தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல தருமபுரி மாவட்டத்துல ஒகேனக்கலுக்கு அடுத்ததா ஓடுற ஆத்துல குளிச்சுட்டு குறைந்த விலையில, அதாவது ரொம்ப லோ பட்ஜெட்ல நம்ம மீன் சாப்பிட்டு திருப்தியா சந்தோஷமா வருவதற்கு ஒகேனக்கல்லை தாண்டி தருமபுரியில இன்னொரு இடமும் இருக்கு. அதுதான் தென்பெண்ணை ஆறு ஓடக்கூடிய இருமத்தூர். இந்த இருமத்தூரை பொறுத்தளவுக்கு நமக்கு பல இடங்கள் அங்க குளிக்கிறதுக்கும், அது போலவே ஓடுற ஆத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா மீனை எடுத்து சமைச்சு சாப்பிடுவதற்கும் இங்க பல இடங்கள் இருக்கு. அதை பற்றி முழுமையா உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். இருமத்தூர் நீங்க ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்குவாங்க. நீங்க பார்த்துருக்கக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாம இதுவரை பார்க்காத இடங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல காமிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க இருமத்தூருக்கு வர விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு பஸ் வசதியை பொறுத்தளவுக்கு தருமபுரி பஸ் ஸ்டாப்ல இருந்து நீங்க திருப்பத்தூர் பஸ் ஏறினா போதும், இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல நீங்க இருமத்தூர் வந்து அடைஞ்சிடலாம். நீங்க கிருஷ்ணகிரியா இருந்தாலும் சரி, அல்லது ஊத்தங்கரை, திருப்பத்தூர் இந்த மாதிரி எந்த இடத்துல வேணா தருமபுரிக்குள்ளார நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க ஈஸியா வர முடியும். எனி டைம் பஸ் வசதி இந்த இடத்துல இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தென்பெண்ணை ஆறு ஓடக்கூடிய இருமத்தூர்ல தண்ணியை நிறுத்தி வைப்பதற்காக சிறிய அணை கட்டப்பட்டு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இங்க கிருஷ்ணகிரி டேம்ல தண்ணியை திறந்து விட்டா மட்டும்தான் இந்த ஆறை பொறுத்தளவுக்கு தண்ணி நிறைஞ்சு வழியும். தற்சமயம் இப்போதைக்கு தண்ணி அங்க விடாத காரணத்தினால குறைவாதான் காணப்படுது. அதனுடைய அழகிய முன்பகுதியை தான் உங்களுக்கு நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். இருமத்தூர்ல ஓடக்கூடிய இந்த தென்பெண்ணை ஆற்றின் சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டுல நீளமான ஆறுகள்ல இந்த தென்பெண்ணை ஆறு இரண்டாவது இடம் பிடிக்குது. இந்த தென்பெண்ணை ஆறு எங்கிருந்து உருவாகி வருது அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடகாவுல மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து தான் இந்த ஆறு உருவாகி வருது. கர்நாடகாவிலேயே எவ்வளவு தொலைவுக்கு இந்த ஆறு ஓடுதுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ஆறு கர்நாடகாவில் மட்டுமே டிராவல் பண்ணுது. அது போலவே தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்ல நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ஒரு ஆறானது ஓடிட்டு இருக்கு. அது போலவே வேலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள்ல முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ஒரு ஆறானது ஓடிட்டு இருக்கு. விழுப்புரம், திருக்கோயிலூர், கடலூர் சொல்லிட்டு இந்த பகுதிகளில் நூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ஒரு ஆறு பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம கர்நாடகா ஆகிய ரெண்டு மாநிலங்கள்லயும் இந்த ஒரு ஆறு முக்கியத்துவம் வகிக்குதுங்க. தற்சமயம் இந்த தென்பெண்ணை ஆற்றை பொறுத்தளவுக்கு கிருஷ்ணகிரியில தண்ணிய அப்படியே அணை கட்டி தடுத்து வச்சிருக்கிறதுனால தண்ணியினுடைய வெள்ளோட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாதான் காணப்படுது. இதனாலேயே நீங்க நீச்சல் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லோருமே நீங்க தாராளமா இப்ப நீங்க தண்ணி ஊத்திக்க முடியும். ஏன்னா இடுப்பளவு தண்ணி தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு சிறந்த டைம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லோருமே தண்ணி ஊத்திக்க முடியும். குறிப்பா இந்த ஆற்றின் அருகாமையில ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குதுங்க.
இந்த கோயிலோட மிகப்பெரிய பெருமை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பூர்வ ஜன்மங்கள்ல செய்த பாவத்தையும் தற்சமயம் செய்திருக்கக்கூடிய பாவத்தையும் மேலும் நம்மளுடைய உறவினர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வைப்பதற்காகவும் இந்த ஒரு கோயில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலா பார்க்கப்படுது. அதனாலேயே ஆண்டு முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து செல்வது இருமத்தூருக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்து தருது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த ஒரு ஆற்றை கடப்பதற்காக ஒரு பக்கத்தில் இருந்து மறுபக்கத்திற்கு நடைபாலமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தின் சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளோட்டம் அதிகமா இருக்கும்போது இந்த பாலத்தின் முக்காவாசி அளவிற்கு தண்ணி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. தண்ணி வெள்ளோட்டம் அதிகமா இருக்கும்போது இந்த பாலத்தின் மீது நடப்பதற்காகவே மக்கள் இந்த பகுதிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்கள்ல தண்ணி வெள்ளோட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும்போது இந்த பாலத்தை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேருந்துக்கள் செல்லக்கூடிய பாலத்தின் அடியில தான் தண்ணியை தடுத்து நிறுத்துவதற்காகவும் ஒரு சிறிய அணை ஒண்ணு கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரத்திற்கு அந்த அணையானது கட்டப்பட்டிருக்கு. அதுல இருந்து தண்ணி வழிஞ்சுதான் நமக்கு இப்ப வந்துகிட்டு இருக்கு. தண்ணி வந்து அதிகரிக்கும் போது கண்டிப்பா நீங்க இந்த இடத்துல குளிப்பதற்கு அலோடு கண்டிப்பா கிடையாது. இதை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. நான் இப்ப ஒரு அழகான இடத்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ நாம அந்த பாலத்தின் அருகாமையில போக போறோம். இந்த ஒரு இடத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஃபேமிலியோட வந்தாலும் சரி அல்லது காதலர்களாக வந்தாலும் சரி இந்த இடம் போட்டோ ஷூட் எடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீர்வரத்து இங்க குறைவா இருக்கிறதுனால இந்த இடம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்தை பார்த்தாலே கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றது. தண்ணி குறைவா ஓடி வர அழகான காட்சிகளை இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. சிறிய அளவிலான இந்த அணையில் இருந்து தண்ணி வழிஞ்சு வரக்கூடிய அந்த அழகிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. எந்த அளவிற்கு என்னால பக்கம் போக முடியுமோ அந்த அளவிற்கு பக்கம் போய் தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். உங்களால இந்த அழகிய காட்சிகளை பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே அழகான ஒரு இடமா தான் இந்த இடம் இப்ப அமைஞ்சிருக்கு. நீர் வெள்ளோட்டம் எந்த நேரத்திலும் அதிகரிக்கலாம். அப்படி அதிகரிச்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த இடம் முழுமையா தண்ணியால மூடப்பட்டிருக்கும். இப்ப பார்க்கக்கூடிய இந்த குளம் தான் தற்சமயம் மீன் பிடிப்பதற்கும் குளிப்பதற்கும் தற்சமயம் மக்கள் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் எந்த அளவிற்கு ரொம்பவே அழகா காணப்படுதோ அதே அளவிற்கு இந்த இடத்தை மனிதர்கள் ரொம்பவே அழுக்காகவும் அசுத்தமும் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுக்குது. நீங்க பார்த்தாலே தெரியும், சாப்பிட்ட தட்டுக்களை கண்ட இடத்துல விசிறி போட்டிருக்காங்க. குறிப்பா மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய உடைகளை இந்த இடத்துல கண்ட இடத்துல விசிறி போட்டு போயிருக்காங்க.
இதையெல்லாம் அப்புறப்படுத்தினா இந்த இடம் பார்ப்பதற்கு ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்தா நான் விரும்புறேன். அது மட்டும் இல்லாம குப்பைகளை கண்ட இடத்துல கொட்டி வச்சிருக்காங்க. அதுவும் ஆற்றின் அருகாமையிலேயே. நீங்க பார்த்தா நல்லாவே தெரியும், ஆறு அங்க இருக்குது, பக்கத்திலேயே குப்பையை கண்ட இடத்துல கொட்டி வச்சிருக்காங்க. இந்த இடம் கிளீன் பண்ணா மட்டும்தான் மீண்டும் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு மக்களுக்கு தோணும். இல்ல இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த இடம் அசுத்தமா ஆக ஆக இதன் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு மக்களுக்கு குறையும் என்பது என்னுடைய கருத்து. இந்த இடத்தின் குறை அப்படின்னு பார்க்கும்போது இது மட்டும்தான். இதையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் சரியா செஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுவரை இருமத்தூரோட முன்பகுதியை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறை மற்றும் குறைகளை இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ உங்களை நான் ஒரு சொர்க்கத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன். இருமத்தூரோட ஒரு பின்பகுதி அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்தை பொறுத்தளவுக்கு போறதா இருந்தா குடும்பத்தோட போறது ரொம்பவே நல்லது. தனியா மட்டும் போயிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட இந்த இடத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா ஒரு சொர்க்கத்துக்கே போன மாதிரி ஒரு இடத்தை நம்மளால பார்க்க முடியும். இப்ப நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பாதையை பொறுத்தளவுக்கு கார்ல வருவதற்கு ஏற்றதே கிடையாது. நடந்தோ அல்லது டூ வீலர்ல மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல போறது ரொம்பவே நல்லது. ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகள் போல இருக்கிறது கொஞ்சம் பயத்தை கொடுக்குது. இதனாலேயே தான் நான் உங்களை ஃபேமிலியோட வந்தா இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஐநூறு மீட்டர் தாண்டின உடனே உங்களுக்கு ரைட் சைட்ல ஒரு டர்ன் எடுத்து நீங்க திரும்புற மாதிரி இருக்கும். இப்ப நான் உங்களுக்கு திரும்பி நான் போயிட்டு இருக்கேன் இல்லையா, அது மாதிரி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த ஒரு சொர்க்கமான ஒரு இடம் நமக்காக காத்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட வாங்க. அதை நான் உங்களுக்கு திரும்பவும் திரும்பவும் சொல்லிக்க விரும்புறேன். இதுவரை தண்ணி ஓடி வரக்கூடிய அழகிய காட்சிகளெல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன். ஆனா இந்த இடத்த பொறுத்தளவுக்கு குளம் மாதிரி தண்ணி அப்படியே அங்கங்க தேங்கி நிச்சிட்டு இருக்கு. ஆனா வெள்ளோட்டம் அதிகமா இருக்கும்போது இது ரொம்பவே டேஞ்சரான ஒரு இடம். தண்ணி வெள்ளோட்டம் குறைவா இருக்கும்போது மட்டும் இந்த இடத்துக்கு வாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு இல்லையா? நான் சூரியன் அஸ்தமனம் ஆறப்பதான் இந்த இடத்துக்கு போயிருந்தேன். நீங்க இந்த இடத்துக்கு வரவங்களா இருந்தா காலையில ஒன்பது மணியிலிருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் இந்த இடத்துக்கு நீங்க வரலாம். ஏன்னா அதுவரை இந்த இடம் பார்க்க ரொம்பவே அழகாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்பதான் நாம ஒரிஜினலா சொர்க்கத்தையே நெருங்கி போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்ச தொலைவுல உங்களுக்கு ஒரு அழகிய காட்சியெல்லாம் காமிக்க போறேன். கண்டிப்பா இந்த ஆத்தை பொறுத்தளவுக்கு நம்ம குளிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை இது ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பட்டாம்பூச்சிகளும் பறவைகளும் அருகாமையிலேயே இருக்கக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது நாமளும் அதன் கூடவே இந்த குளத்துல குளிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் தான் நான் உங்களுக்கு ரொம்பவே அழகாகவும் சொர்க்கம் போல காட்சி அளிக்கும் இடமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்ன இந்த இடம் தான்.
நீங்க வீடியோவில் இந்த இடத்த பார்க்கும்போது எந்த அளவிற்கு அழகா தெரியுதோ அதை விட பல மடங்கு நேர்ல வந்து பார்க்கும்போதும் இந்த இடம் ரொம்பவே அழகா தான் இருக்கு. நீங்க இருமத்தூருக்கு வரவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. ஒரு குட்டியான அளவிலான ஒரு சொர்க்கத்தை நாம இந்த இடத்துல பார்க்க முடியும். முடிஞ்ச அளவிற்கு குளிக்கிறவங்களா இருந்தா இந்த இடத்துல நீங்க குளிக்கலாம். இந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரொம்பவே பாதுகாப்பா இருக்கு. ஆத்துல நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திருப்தியா சாப்பிட்டு போறதுக்கும் இங்க மீன் குழம்பா இருக்கட்டும், மீன்களா இருக்கட்டும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் இந்த பகுதியில் இருக்கு. குறைந்தபட்சம் நீங்க நூறு ரூபா வச்சிருந்தாலே போதும், உங்களுடைய கையினுடைய அளவிற்கு மீன்கள் நாலு மீன் நம்மளால வாங்க முடியும். ரொம்பவே குறைந்த விலையில தான் இங்க மீன்லாம் இங்க விற்கிறாங்க. அந்த சட்டியில் இருக்கக்கூடிய எட்டு மீன்கள் பார்த்தீங்கன்னா நான் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ரொம்பவே குறைந்த விலையில தான் இங்க மீன்கள்லாம் விற்கிறாங்க. நீங்க இந்த இடத்துல ஆத்துல குளிப்பதற்கும் சரி, குறைந்த விலையில மீன் சாப்பிடுவதற்கும் இருமத்தூர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருக்கும். நீங்க இந்த இடத்துக்கு வருவீங்களா அப்படின்றத மறக்காம என்னோட பகிர்ந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய நன்மை தீமை எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற எங்கேயாவது இடங்கள் போகணும் அப்படின்னாலையும் அதை என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.